நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் சனி பாதிக்கப்பட்டிருந்தால் ஏற்படக்கூடிய உடல் நல உபாதைகள் மற்றும் பாதிப்புகள் குறித்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் சனி பாதிப்பு அடைந்திருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட காரணமாக இருக்கின்றன. ஏனென்றால் சனி பெருநரம்புகளுக்கு காரணமான கிரகமாக இருப்பதால் நரம்பு கோளாறு ஏற்படுவது, மூட்டு வலி ஏற்படுவது, பாதங்களில் வலி ஏற்படுவது, தோலில் குறைபாடுகள் ஏற்படுவது, அஜீரண கோளாறுகள் ஏற்படுவது, முடக்கு என்று சொல்லப்படக்கூடிய பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுவது, நீண்டகால பரம்பரை வியாதிகள் ஏற்படுவது போன்ற பாதிப்புகள் சனியினால் ஏற்படுகின்றன. மேலும் சனி பாதிக்கப்பட்டிருந்தால் தொழில் அமைவதில் பிரச்சனை ஏற்படுகின்றது, பணம் சம்பாதிப்பதில் பிரச்சனை ஏற்படுகின்றது, பூர்வீக நோய்கள், பரம்பரை நோய்.